அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் ariyanai police academy Thiruvarur. So நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பிஎஸ்சிஏ பாரதிய சாக்ஷி அதிநியம், அதில் ஒரு டாப் 30 கொஸ்டின் என்ன பண்ணுவோம் பார்ப்போம். ஸோ பிஎஸ்சியை பொறுத்தளவுக்கு நம்முடைய ariyanai ஸ்டூடெண்ட்ஸு பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப எளிமையாக மாறி இருக்கும். ஏன்னா நம்ம நிறைய வகுப்புகள், ரிவிஷன், டிஸ்கஷன், குயிஸ் எல்லாமே நம்ம என்ன பண்ணிகிட்ருக்கோம், கண்டக்ட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு கேள்வி பாருங்கள். So department quota SI preparation நீங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா நம்மளுடைய சேனல் நீங்கள் என்ன பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ச்சியாக நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். வாட்ஸ்அப் குரூப் இருக்குது, கான்டாக்ட் பண்ணுங்கள். டெலிகிராம் குரூப் இருக்குது, ஜாயின் பண்ணிக்கங்க. நிறையா quiz, discussion, important question, daily 10 law question, daily 10 GK question, daily 5 reason question எல்லாமே நம்ம வந்து உங்களை அப்டேட்ஸ் கொடுத்துட்ருக்கோம். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு கொஷின் பாருங்கள். வேற்றிடவாதம் பற்றி குறிப்பிடுகின்ற பாரதிய சாட்சி அதிநிய பிரிவு என்ன? ஸோ வேற்றிடவாதம், அலிபி, இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஒரு சம்பவம் நடந்தப்போ நான் இந்த இடத்துல இல்லை, நான் வேறு இடத்துல இருந்தேன் அப்படிங்கிறத பற்றி சாட்சியம் கொடுக்கப்பட்டால் அந்த சாட்சியம் நீதிமன்றத்தால் ஏற்றுக்கொள்ளப்படும் அப்படி சொல்கிற பிரிவு தான் இந்த பிரிவு. ஓகேவா? ஸோ பிரிவு 9ல் இதை பற்றி சொல்லியிருக்காங்க. ஸோ பிஎஸ்சியில் செக்ஷன் 9ல் இதை பற்றி சொல்லியிருக்காங்க, வேற்றிடவாதம். ஸோ நிறைய இதில் பார்த்தீங்க அப்படின்னா வந்து எஃப்ஐஆர்லாம் குவாஸ் பண்ணுவாங்க. குவாஸ் அப்படின்னா நான் அந்த எஸ்ஓசியில் இல்லை, அந்த சம்பவத்தை நான் தொடர்பு இல்லை, எனக்கு அதுக்கு தொடர்பு இல்லை அப்படின்னா அது சம்மந்தமான ஆவணங்கள், நான் இந்த சம்பவம் நடந்த பொழுது நான் வந்து கல்கத்தாவில் இருந்தேன், நான் வேற ஒரு பிளேஸில் இருந்தேன் அப்படிங்கிறது ஏதாச்சும் ஒரு ஆவணங்கள் நம்ம நீதிமன்றம் தாக்கல் செய்யப்படும் பொழுது நீதிமன்றத்தால் ஏற்றுக்கொள்ளப்படும். ஓகேவா? அடுத்த கேள்வி பாருங்கள். மனநிலை, உடல்நிலை, உடலில் ஏற்படும் உணர்வு நிலை, உண்மையை காட்டுகின்ற நிகழ்மைகள். ஸோ நம்முடைய ஒரு சம்பவம், குற்ற சம்பவம் நடந்த பிறகு மனநிலை மாறும், உடல்நிலை மாறும், உடலில் ஏற்படும் உணர்வு நிலை மாறும். இதெல்லாம் பற்றி சொல்கிற சாட்சியம் நீதிமன்றத்தால் ஏற்றுக்கொள்ளப்படும், நீதிமன்றத்தால் அளிக்கப்படலாம் அப்படின்னு சொல்கிற பிரிவு 12. உடல்நிலை அப்படின்னாவே இதெல்லாம் தனித்தனியாக ஞாபகம் வச்சுக்கணும். மனநிலை தனியாக ஞாபகம் வச்சுக்கணும், உடல்நிலை தனியாக ஞாபகம் வச்சுக்கணும், உடலில் ஏற்படும் உணர்வு நிலை, இந்த மூணு கீ பாயிண்ட் மாதிரி இந்த செக்ஷனுக்கு. ஸோ 12. ஸோ நம்ம சூரிய நமஸ்காரம் பண்ணுறப்ப எத்தனை ஸ்டேஜ்? சூரிய நமஸ்காரத்தில் பார்த்தோன்னா 12 ஸ்டேஜ். ஓகேவா? அதான் கீ பாயிண்ட், உடல்நிலை. ஸோ சூரிய நமஸ்காரம் அப்படிங்கிறது வந்து ஒரு கடவுள் வழிபாடு மாதிரி அப்படிங்கிறதோட அது நீங்கள் சூரிய நமஸ்காரத்தை வந்து தொடர்ச்சியாக பண்ணீங்க அப்படின்னா நிறையா உடலில் நிறையா மாற்றங்கள் ஏற்படும். அந்த 12 பொசிஷனையும் ஒழுங்காக நம்ம என்ன பண்ணோம், டெய்லி பண்ணணும். அது நல்ல ஒரு இது. எதை பண்ணாலும் தொடர்ச்சியாக பண்ணால் தான் முக்கியமானது. நீங்கள் 21 நாள் தொடர்ச்சியாக நீங்கள் எதை பண்ணாலும் அந்த செயல் என்ன ஆகிடும், உங்களுக்கு சாதாரணமாகிடும். அந்த செயல் செய்யாமல் உங்களால் இருக்க முடியாது. அந்த 21 நாள் தொடர்ச்சியாக பண்ணுறது தான் மிகப்பெரிய விஷயம்.
இழப்பீட்டுக்கான வழக்கு. இப்போ அந்த மூணாவது கேள்வி நாலாவது கேள்வி பார்த்தீங்கன்னா இந்த இழப்பீடு இழப்பீடு அப்படிங்கிற சேம் வார்த்தை. ஓகேவா? அதனால இந்த செக்ஷன் வச்சுருக்கேன். மூணாவது கேள்வி பார்த்தோம்னா, இழப்பீட்டுக்கான வழக்குகளில் தொகையை நிர்ணயிப்பதற்கு, தொகையை அதிகரிக்கிறதுக்கு நீதிமன்றத்தை இயல்விக்க முனையும் நிகழ்மைகள் தொடர்புற்றவை. ஸோ ஒரு பாதிப்பு, ஒரு விபத்து வழக்கில் பாதிப்பற்ற ஒரு நபர், அவருக்கு வந்து வயது ஒரு 35, அவரோட லைஃப் டைம் பார்ப்பாங்க, அவரால் எவ்வளோ நாள் உழைக்க முடியும் அப்படிங்கிறத பார்ப்பாங்க. அவர்களுக்கு எத்தனை குழந்தைங்க, அவரால் எத்தனை பேர், அவருடைய ஊதியத்தினால எத்தனை பேர் வந்து அவருடைய பராமரிப்பில் இருக்காங்க. இதெல்லாம் வந்து ஒரு காம்பன்சேஷன், ஒரு கிரீவியஸ் கட்டில் காம்பன்சேஷன் ஃபிக்ஸ் பண்ணுறப்ப இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து நீதிமன்றம் கவனத்தில் எடுத்துக்கொள்ளும். அப்போ நீதிமன்றத்துக்கு நம்ம சொன்னால் தானே தெரியும், பாதிப்புட்ட விக்டிமுக்கு இத்தனை பெண் குழந்தைகள், இவர் இத்தனை வயசு, இவர் இவ்வளோ நாள் உழைக்கக்கூடியவர், இவர் இந்த மாதிரியான வேலையில் இருக்கார், இவர் ஒரு நாள் வேலைக்கு போனால் இவருக்கு இவ்வளவு இழப்பு ஏற்படும் அப்படிங்கிறப்ப இதெல்லாம் இந்த இழப்பீட்டை நிர்ணயிப்பதற்காக கொடுக்கின்ற ஆவணங்கள், கொடுக்கின்ற ஏற்புரைகள் நீதிமன்றத்தால் ஏற்றுக்கொள்ளப்படும், நீதிமன்றம் அட்மிசபிள். இதை பற்றி சொல்கிற பிரிவு என்ன பிரிவுன்னு பார்த்தோம்னா இழப்பீடு.
10.
ஓகேவா? 10, 10 PSA. So இழப்பீடுனாவே 10 50, இதை ஞாபகம் வச்சுக்கணும். இந்த கேள்வி என்ன அப்படின்னா, இழப்பீட்டை பாதிக்கின்றாங்க, நல்லா தெரிஞ்சுங்க. இது வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு, இழப்பீட்டை கூட்டி கொடுக்கறதுக்கு, இழப்பீட்டை குறைக்கிறதுக்கு. ஸோ கணவன் மனைவி பிரச்சனைக்கு இடையே டைவர்ஸ் கேஸ் போயிட்டுருக்கு, அதில் இழப்பீடு ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. அப்போ மனைவியுடைய நடத்தை பற்றியோ மனைவியுடைய குண இயல்பு பற்றியோ இந்த டைவர்ஸ் ஆன பிறகு இந்த காம்பன்சேஷன் அமௌண்ட்டை வாங்கிட்டு இவங்க மற்றொருவரை திருமணம் செய்வதற்கு வாய்ப்புகள் இருக்குது, இவங்க மற்றொருவரும் தொடர்பில் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணலாம், சாட்சியம் அளிக்கலாம். அந்த அங்கே வந்து குணம் இயல்பு பற்றி நம்ம என்ன பண்ணுறோம், சாட்சியம் அளிக்கிறோம். அந்த குண இயல்பு சாட்சியம் நீதிமன்றத்தில் ஏற்றுக்கொள்ளப்படும், அனுமதிக்கத்தக்கது அப்படின்னு சொல்கிற பிரிவு 50 PSA. So exam point of வியூவில் பார்த்தோம்னா இழப்பீடு அப்படின்னா ரெண்டு இடத்துல வருது, ஒன்று 10 PSA, இன்னொன்று 50 PSA, ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்தது பாருங்கள், உறவு முறை பற்றி கருத்து எப்போது தொடர்புற்றது? ஸோ உறவு முறை பற்றி கருத்து அப்படின்னா, ஸோ இரண்டு பேருக்கு இடையே உள்ள உறவு பற்றி எந்தவித ஆவணமும் இல்லை, எந்தவித சாட்சியங்களும் இல்லை. ஆனால் அந்த உறவு முறையை பற்றி தெரிந்த நபர்கள், இவர்கள் வெளியிலே வரும்பொழுது கணவன் மனைவியாக வந்தார்கள், இவர்கள் தங்களை அறிமுகப்படுத்திக் கொள்ளும் பொழுது தன்னை கணவன் என்றும் மனைவி என்றும் என்ன பண்ணாங்க, அறிமுகப்படுத்தி கொண்டாங்க. ஆனால் அவங்களுக்கு திருமணம் நடந்துச்சா நடக்கலையா அப்படிங்கிறது அடுத்த கட்டம். ஸோ ஆஃப்டர் that ஏதாச்சும் இஷ்யூ வருது, கணவன் மனைவி பிரச்சனை வருது, அவங்களுக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை அப்படின்னா அது சம்மந்தமான வழக்குகள் வரும்பொழுது அவர்கள் வெளியில் அறிமுகப்படுத்தி கொண்ட உறவு முறை பற்றிய கருத்துக்கள் நீதிமன்றத்தால் ஏற்றுக்கொள்ளப்படும்.
44, 44.
4 4 உறவு முறை ஒரே மாதிரி இருக்கா?
44 BSA. அடுத்து பாருங்கள், இந்த ஆறாவது பிரிவும் அடுத்த வரதும் ஒரே மாதிரி இருக்கும். கொடுக்கின்றவரையும் ஒரே குற்றத்திற்காக சேர்ந்திணையாக விசாரணை செய்யப்பட்டு வரும் மற்றவர்களையும் பாதிக்கக்கூடியதும் மெய்ப்பிக்கப்பட்டதுமான ஒப்புதல் உரையை கவனத்திற்கு கொள்ளுதல் வேண்டும். ஒரு எதிரியானவர் கொடுத்த ஒப்புதல் வாக்குமூலத்தின் அடிப்படையில் அந்த வழக்கில் மற்றொரு எதிரியை நம்ம சேர்ப்பதற்கு நமக்கு அடிப்படையாக இருக்கின்ற பிரிவு இந்த பிரிவு தான். ஸோ என்ன பிரிவு அப்படின்னு பார்த்தோம்னா 24 BSA, 24 BSA. சேர்ந்திணையாக ஒரே குற்றத்திற்காக சேர்ந்திணையாக அக்யூஸ்ட் நம்ம ஆட் பண்ணுறோம்ல. ஸோ ஒரு எதிரியானவர் கொடுத்த ஒப்புதல் வாக்குமூலத்தின் அடிப்படையில் அதில் எதிரிகள் நம்ம சேர்ப்போம். ஸோ இது வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்முடைய ariyanai police academy சார்பாக டெஸ்ட் பேட்ச். நிறையா பேர் வந்து டெஸ்ட் பேட்ச் வேணும், எங்களுக்கு ஆன்லைன் கிளாஸ் வந்து எங்களால் அமௌண்ட் பே பண்ண முடியாது அப்படின்னு நிறையா பேர் சொல்கிறீங்க. ஸோ நம்ம கல்விக்காக செலவு பண்ணுறதுக்கு யோசிக்கவே கூடாது. ஏன்னா காம்படிஷன் வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ நம்ம ஒரு 2000 ரூபா செலவு பண்ணுறது யோசித்தோம் அப்படின்னா நமக்கு ஓவராலாக ஒரு 0.5 மார்க் ஒரு மார்க் வந்து நமக்கு வந்து கொஞ்சம் பிரச்சனையாகும். அந்த இடத்துல நம்ம 1 கோடி ரூபா கொடுத்தாலும் நம்ம என்ன பண்ண முடியாது, 0.5 மார்க் இன்க்ரீஸ் பண்ண முடியாது, வாங்க முடியாது. ஸோ நம்முடைய ariyanai police academy சார்பாக பார்த்தோம்னா 13/3/2025லேருந்து law plus GK, Tamil, English, psychology எல்லாம் பேஸ் பண்ணி ஒரு 112 தேர்வுகள் நம்ம வந்து டெஸ்ட் பேட்ச் வந்து கண்டக்ட் பண்ண போகிறோம். இதோட ஃபீஸ் ஜஸ்ட்டு ஒரு 2500 ருபீஸ் தான். ஜிகே, சைக்காலஜி அந்த கேள்வியில் வந்து tamil அண்ட் இங்கிலீஷில் இருக்கும். லா கொஷின் பார்த்தோம் அப்படின்னா tamil ஃபார்மேட்டில் இருக்கும். ஸோ லாஸ்ட் டேட்டு 13/3/2025. ஸோ ஒன்லி 100 ஸ்டூடெண்ட் தான். உங்களுக்கு நீங்கள் ஜாயின் பண்ணோம் அப்படின்னா என்ன பண்ணுங்கள், 8610556994 அப்படின்னு நம்பருக்கு நீங்கள் என்ன பண்ணுங்கள், கான்டாக்ட் பண்ணுங்கள். இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு இந்த நோட்ஸ் கொடுத்துருவோம். இதான் நம்ம டெஸ்ட் ஷெடியூல். ஃபஸ்ட்டு டெஸ்ட் பார்த்தோம்னா BNSS 1லேருந்து 62 பிரிவுகள் வரைக்கும். அடுத்த டெஸ்ட்டு சயின்ஸு டெஸ்ட்டு, அடுத்து லா டெஸ்ட்டு, அடுத்தது சைக்காலஜி, அடுத்து லா டெஸ்ட்டு, அடுத்தது சயின்ஸு, லா சப்ஜெக்ட்டு, அடுத்தது ஹிஸ்ட்ரி எல்லாமே வந்துடும் உங்களுக்கு. A to Z கிட்டத்தட்ட 112 தேர்வுகள். இந்த 112 தேர்வுகளில் ஒரு 10 ஃபுல் டெஸ்ட் வந்துடும், புக் பேக் வந்துடும், டூ you know வந்துடும், கரண்ட் அஃபேர்ஸ் வந்துடும், tamil எலிஜிபிலிட்டி வந்துடும். ஸோ எக்ஸாம் நெருங்க நெருங்க பார்த்தோம்னா உங்களுக்கு ஒரு BNS full test ஒரு 500 கொஸ்டின், BNSS full test ஒரு 500 கொஸ்டின், இதெல்லாம் ஒரு 500 கொஸ்டின் வந்து ஒரே நேரத்தில் டெஸ்ட் நடக்கும். ஸோ இந்த டெஸ்ட் பேட்ச் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கடைசியாக பார்த்தீங்க அப்படின்னா எப்படி tnusrb SI full test conduct பண்ணாங்களோ அதே போல் நம்ம ஃபுல் டெஸ்ட் கண்டக்ட் பண்ணுவோம். வாய்ப்பை பயன்படுத்திங்க. லாஸ்ட் டேட் பார்த்தோம் அப்படின்னா 13/3/2025. ஸோ இதுக்கு முன்னாடி பார்த்தோம் அப்படின்னா ஒரே குற்றத்தில் சேர்ந்தனையாக விசாரிக்கத்தக்க உள்ள ஒப்புதல் வாக்குமூலம் பற்றி பார்த்தோம். ஸோ இந்த கேள்வி பாருங்கள், ஒரு காவலர்களால் பெறப்பட்ட ஒப்புதல் வாக்குமூலம் முறையான விதிமுறைகளை பின்பற்றி தான் எடுக்கப்பட்டிருக்கு.
31.
79. 79.
70
9.
நம்ம காவல்துறையினால் பதிவு செய்யப்பட்டு கொடுக்கப்படுகின்ற ஒப்புதல் வாக்குமூலம், ஸ்டேட்மெண்ட் எல்லாமே வந்து நீதிமன்றம் துணிவு கொள்ளும். என்ன துணிவு கொள்ளும் அப்படின்னா அது முறையாக முறைகளை பின்பற்றப்பட்டு பெறப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பிரிவு என்ன பிரிவு அப்படின்னா 79 BSA.
29.
நீங்கள் நம்ம எப்படி எடுக்கிறோமோ, நம்ம கன்ஃபஸ் ஸ்டேட்மெண்ட் எப்படி வேணால் எடுத்திருப்போம், அதை நம்ம பேப்பரில் ரெக்கார்ட் பண்ணி கையெழுத்து வாங்கி நீதிமன்றத்தை கொண்டு கொடுக்குறப்ப நீதிமன்றம் என்ன பண்ணும், முறையாக எடுக்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு துணிவு கொள்ளும்.
குற்றவாளியை சாட்சியம்
அவ்வளோதான். துணிவு கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்கிற பிரிவு தான் 79 BSA. So 30 ஆண்டு கால பத்திரம், 30 ஆண்டு காலம், அந்த ரெண்டு இதும் ஒரே மாதிரி இருக்கிறது அந்த செக்ஷன் நான் எடுத்திருக்கேன். ஸோ 30 ஆண்டு காலமாக ஒரு பத்திரங்கள் முறையாக பராமரிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா அந்த முறையான ஆவணம் அப்படின்னு சொல்கிற பிரிவு என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா
93. 93. 92.
92 BSA. ஓகேவா? ஸோ 30 வருடமாக ஒருத்தர் உயிரோட இல்லை, 30 ஆண்டு காலத்திற்குள் உயிருடன் இருப்பதாக தெரிய வந்துள்ளோரின் மரணத்தை மெய்ப்பிக்கிற சுமை. 30 வருஷமாக ஒருத்தர் உயிரோட இருக்காரு, அவர் இறந்துட்டாரு அப்படின்னு சொல்கிற பிரிவு
110. 110.
110. யார் சொல்கிறாங்களோ அவங்க மரணத்தை யார் சொல்கிறாங்களோ அவங்க தான் என்ன பண்ணணும், ப்ரூஃப் பண்ணணும், பேர்டன் ஆஃப் ப்ரூஃப். ஸோ அந்த 104 ஆரம்பித்து கிட்டத்தட்ட பார்த்தோம்னா 120
104 120.
முடியும். ஓகேவா? அதில் இந்த 110 ரொம்ப முக்கியமானது பார்த்து வச்சுங்க.
120 வந்துச்சு.
ஸோ 120 முடியும். ஓகேவா? 121வது பிரிவு என்ன பிரிவு? எவர் சாட்சியம் சொல்லலாமா?
மறுப்பு தடை, முரண் தடை.
ஓகே ஓகே. 124 தானே?
24 எவ்வளோ சார்?
சரி, ரைட். அடுத்து பாருங்கள், சாட்சியை வழி, இது நல்ல பிரிவு, நல்லா பாருங்களேன். ஒருத்தர் வந்து வாலண்டியர்லி தானாக முன் வந்து ஒரு சாட்சியம் கொடுக்குறாரு. ஆமாம், நான் அந்த சம்பவத்தை பார்த்தேன், அதெல்லாம் நீங்கள் நேரடியாக வந்து தானாக வந்து சாட்சியம் கொடுக்கக்கூடாது, உங்களுக்கு ஏதோ நீங்கள் வந்து பணம் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது, நீங்கள் ஃபேவரபுளாக சொல்ல வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி என்ன பண்ணக்கூடாது, நம்ம கைவிடப்படக்கூடாது. சாட்சியத்தை வழியே வந்து கொடுப்பதால் சிறப்புரிமை அது என்ன பண்ணக்கூடாது, கைவிடப்படக்கூடாது. அவரையும் என்ன பண்ணோம்,
சாட்சி
மற்ற சாட்சியங்களைப் போலவே நம்ம நடத்தணும் அப்படின்னு சொல்கிற பிரிவு 133.
3.
ஃபஸ்ட்டு வராப்புல, மறுபடியும் வராப்புல, மறுபடியும் வராப்புல, 133 ஞாபகம் வச்சுக்கோங்க. திரும்ப திரும்ப வந்து நான் சாட்சி சொல்கிறேங்க, நான் ரவுடி தான், நான் ரவுடி தாங்கிறப்ப நான் வந்து சாட்சி சொல்கிறேன், சாட்சி சொல்கிறேன். என்ன பிரிவு? 133. மின்னணு பதிவுகள் மற்றும் இலக்கமுறை பதிவுகள் பற்றி ஏற்புகை. ஸோ இந்த இதெல்லாம் வந்து மின்னணு பற்றியே வரும். மின்னணு பதிவுறு, மின்னணு கையொப்பம், மின்னணு தகவல்கள், மின்னணு உடன்படிக்கை.
86.
ஓகேவா?
86, 61. ஏற்புகை. 63. 3. 63.
பார்த்தோம் அப்படின்னா மின்னணு பதிவுறுகள் மற்றும் இலக்கமுறை பதிவுறுகள்.
ஏற்புகை கடைசி சொன்னீங்க. 63.
இல்லை 86?
ஸோ 61 என்னென்னு பாருங்கள்.
61. மின்னணு பதிவுகளுக்கான இலக்கம், மின்னணு பதிவு மற்றும் இலக்க முறை பதிவு.
இது கரெக்டு தானே?
கரெக்டு தான் சார், கரெக்டு தான்.
61 BSA பார்த்து வச்சுங்க, கன்ஃபியூஸ் ஆகும். அடுத்து பாருங்களேன், மின்னணு பதிவுகள் தொடர்பான சாட்சியம் பற்றி சிறப்பு வகைகள்.
62.
இதுதான் கீ பாயிண்ட், பார்த்து வச்சுங்க. சாட்சியம்
சிறப்பு வகை.
62 BSA. அடுத்து பாருங்க, மின்னணு பதிவுகள் ஏற்புகை, மின்னணு பதிவுகள் மட்டும்
இது 63.
63. அடுத்து பாருங்க, மின்னணு கையொப்பத்தை மெய்ப்பித்தல், டிஜிட்டல் சிக்னேச்சரை மெய்ப்பிக்கிறது
66.
66. டிஜிட்டல் சிக்னேச்சரை மெய்ப்பிக்கிறது பிரிவு பார்த்தோம்னா 66 BSA. அடுத்து பாருங்க, இலக்க முறை கையொப்ப சரிபார்ப்பை மெய்ப்பிக்கிறது, டிஜிட்டல் சிக்னேச்சரை சரிபார்க்கிறத மெய்ப்பிக்கிறது.
73.
பார்த்து வச்சுங்க, ரொம்ப முக்கியமானது. எல்லாமே மின்னணு வரதால தான் நம்ம வந்து இந்த பிரிவு தனியாக எடுத்து வச்சிருக்கோம். மின்னணு அல்லது இலக்கமுறை படிவத்தில் இருக்கும் அரசிதழ்கள், அரசிதழ்கள் இருக்குல்ல, அதை பற்றி அனுமானம்.
ஆ சார். 81. 81.
ஸோ டிஜிட்டல் வடிவில் கெசட் வந்தாலும் அது என்னதான், டாக்குமெண்ட் தான். அதை பற்றி சொல்கிற பிரிவு 81, மறந்துடாங்க.
81.
ஸோ 80 அப்படிங்கிறது பார்த்தோம்னா அரசிதழ்கள் பற்றி வரும். ஸோ 81 பார்த்தோம்னா டிஜிட்டல் கெசட்.
அரசிதழ், மின்னணு அரசிதழ்.
அடுத்து பாருங்க, மின்னணு உடன்படிக்கை. நல்லா தெரிஞ்ச இந்த வார்த்தையில ஞாபகம் வச்சுக்கோங்க. மின்னணு உடன்படிக்கை, மின்னணு அரசிதழ்கள், மின்னணு கையொப்பம், இலக்கமுறை கையொப்பம், மின்னணு பதிவுகள், மின்னணு தகவல்கள் எல்லாம் வரும். அடுத்து பாருங்க, மின்னணு தகவல்கள் இதெல்லாம் கொஞ்சம் தனித்தனியாக பார்த்து வச்சுங்க. மின்னணு உடன்படிக்கை பற்றி அனுமானம் பற்றி விளக்கு பிரிவு 85 BSA.
85.
அடுத்து பாருங்க, மின்னணு கையொப்பம் சான்றிதழ்கள். மின்னணு சான்றிதழ் நம்ம டிஜிட்டல் சிக்னேச்சர் போட்டிருக்கோம் அப்படின்னா அதை பற்றி அனுமானம்
87.
87. மின்னணு பதிவுகள், மின்னணு கையொப்பம் பற்றிய அனுமானம் அசம்சன் 86. மின்னணு தகவல்கள், இதான் தகவல் தான் இதில் கீ பாயிண்ட். இந்த செக்ஷனை பொறுத்தளவுக்கு தகவல்கள், மின்னணு தகவல்னா 90 போட்டுடணும்.
90.
அடுத்து பாருங்க, 5 ஆண்டு பழமையான மின்னணு பதிவுகள் முறையாக பராமரிக்கப்பட்ட ஆவணம் தான். ரொம்ப முக்கியமான பிரிவு பார்த்து வச்சுங்க. 5 இயர்ஸாக ஒரு PDF ஒரு வேர்டு ஃபைல் வந்து முறையாக பராமரிக்கப்பட்டிருக்கு, நம்ம சேவ் பண்ணி வச்சுருக்கோம் அப்படின்னா அது முறையாக பராமரிக்கப்பட்ட ஒரு ஆவணம் தான் அப்படின்னு சொல்கிற பிரிவு 93 BSA. புத்தி சுவாதீனம் இல்லாதவர் தம்மிடம் கேட்கப்படும் கேள்விகளை புரிந்து கொள்ளவும் அதற்கு பகுத்தறிவுக்கும் ஏற்ற பதில்கள் கொடுக்கவும் தனது பித்துநிலை காரணமாக உள்ளபோது அவர் சாட்சி சொல்ல தகுதியற்றவர் அப்படின்னு சொல்கிற பிரிவு என்ன பிரிவு?
120.
தகுதியற்றவர், தகுதியானவர்.
இல்லை, என்ன பகுத்தறிவுக்கு ஏற்ற பதில்களை கொடுக்கவும் தனது பித்துநிலை காரணமாக உள்ள போது.
ஒரு சாட்சி கொடுக்க தகுதியானவர்.
ரைட்டு, அவர் பதில் சொல்கிறது, அவர் சப்போஸ் புத்தி சாதனம் இல்லாதவர் இருந்தாலும் கேட்கறதுக்கு பதில் சொல்கிறாரு அப்படின்னா அவர் என்னது தகுதி உடையவர் அப்படின்னு சொல்கிற பிரிவு என்ன பிரிவு?
124.
Very good, 124 BSA, மறந்துடாதீங்க. அடுத்து பாருங்க, அலுவல் வழி செய்தி பற்றி கூறும் பிரிவு
130.
130 BSA.
Yes sir.
அடுத்து பாருங்க, சட்ட ஆலோசகரிடம் தெரிவிக்கப்படும் செய்தி, அதை பற்றி சாட்சியம் அளிக்கலாமா அளிக்கக்கூடாதா அப்படின்னு சொல்கிற பிரிவு 134 BSA.
130.
அடுத்து பாருங்க, கூட்டு குற்றவாளி, ரொம்ப ரொம்ப முக்கியமான பிரிவு, பார்த்து வச்சுங்க. கூட்டு குற்றவாளி என்ன பண்ணலாம்? சாட்சியம் அளிக்கலாம். 138. 8 கூட்டு ஞாபகம் வச்சுக்கணும். எந்த மாநிலத்திலும் தனியார் பத்திரங்களுக்காக வைத்து வரப்படும் பொது பதிவுகள், தனியார் பத்திரங்களுக்காக வைத்து வரப்படும் ஒரு டிஸ்ட்ரிக்டில் உள்ள பிரைவேட் செக்டாருக்காக ஒரு நம்ம கவர்மெண்ட் ஆஃபீஸில் பராமரித்து வருகிற பொது பதிவுகள், பொது ஆவணம் அப்படின்னு சொல்கிற பிரிவு என்ன?
74 clause 2.
BSA 74. அதில்
Clause 2.
தனியார் ஆவணம் அப்படிங்கிறது என்னது?
தனியார் ஆவணம் வந்து கிளாஸ் 2 சார்.
இல்லை, இது பொது ஆவணம் சொல்கிறது
இல்லை கிளாஸ் 2 வேற இதில் வரும் சார். பொதுவாக 58ல் வரும்.
இல்லை 74 கரெக்டாக தான். இதில் கொஸ்டின் மார்க். ஏன்னா 74 சப் கிளாஸ் 1 அப்படிங்கிறது பொது ஆவணம், சப் கிளாஸ் 2 அப்படிங்கிறது தனியார் ஆவணம். 74 சப் கிளாஸ் 1ல்
1 2 சப் கிளாஸ் 1ல் 2 3.
பார்த்து வச்சுங்க. 74ல் சப் கிளாஸ் 1ல் 3. ஸோ இலக்க முறை கையொப்பம் சரிபார்ப்பை பற்றி நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். டிஜிட்டல் சிக்னேச்சரை வந்து சரிபார்க்கிறது. ஸோ என்ன பிரிவு அப்படின்னு பார்த்தோம்னா 73. இந்த 73 தான் அந்த இதில் வர்ற கடைசி செக்ஷன், பார்த்து வச்சுங்க. ஒரு சாட்சி எதிர்த்தரப்பினரால் விசாரிக்கப்படும் போது அது அவரது குறுக்கு விசாரணை அப்படின்னு சொல்கிறான்.
சார் இது கரெக்டு தான். 74 சப் கிளாஸ் 2 தான் சார். சார் இது 6 வருதுங்க சார்.
சரி, ஒரு சாட்சி எதிர்த்தரப்பினரால் விசாரிக்கப்படும் போது அது அவரது குறுக்கு விசாரணை அப்படின்னு சொல்கிற பிரிவு 142. 142ல் குறுக்கு விசாரணை அப்படிங்கிறது சப்கிளாஸ் 2 BSA. அடுத்து பாருங்க, பத்திரங்கள் மொழிபெயர்ப்பு. ஸோ டாக்குமெண்ட்டுகள் நம்ம நீதிமன்றத்தில் சாட்சியங்கள் கொடுக்கும் பொழுது அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நம்ம என்ன பண்ணணும், மொழிபெயர்த்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிற பிரிவு 165.
அடுத்து பாருங்கள், ஒரு கருத்தையோ அந்த கருத்திற்கு அடிப்படையாக இருக்கும் ஆதாரங்களையோ அது சுட்டுமானால் அந்த ஆதாரங்களின் அடிப்படையில் அந்த கருத்தை கொண்டிருக்கின்றவரின் சாட்சியமாக அது இருத்தல் வேண்டும் அப்படின்னு சொல்கிற பிரிவு
55 class 4.
4. So அந்த வாய்மொழி சாட்சியம் நேரடியாக இருக்க வேண்டும். ஒரு வல்லுநர் ஒரு ஆய்வு பண்ணுறாரு, ஒரு எம்ஏ சர்டிஃபிகேட் கொடுக்குறாரு அப்படின்னா எதை பேஸ் பண்ணி அவர் சர்டிஃபிகேட் கொடுத்தாரோ அதை பேஸ் பண்ணி அவர் என்ன பண்ணலாம், சாட்சியம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்கிற பிரிவு தான் அந்த 55 சப் கிளாஸ் 4. ஓகேவா? ஸோ இந்த 30 கேள்விகளும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். இந்த பதிவை நீங்கள் என்ன பண்ணுங்கள், உங்களுக்கு எப்போல்லாம் ஓய்வு கிடைக்குதோ அந்த நேரத்தில் நீங்கள் என்ன பண்ணுங்கள், உங்களை நீங்கள் சோதித்து அறிஞ்சு கொள்ளுங்கள். ஓகே தானே? ஸோ இந்த 30 கேள்வி நமக்கு எத்தனை கேள்வி தெரிஞ்சிருக்கு, திரும்ப திரும்ப படிங்க. ஸோ பிஎஸ்சிலாம் முடிச்சு நீங்கள் வச்சுட்டீங்க அப்படின்னா அடுத்து நம்ம பிஎன்எஸ் பிஎன்எஸ்எஸ்எல்லாம் கான்சன்ட்ரேஷன் பண்ணலாம், பிஎஸ்ஓக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கலாம், ஜிகே படிக்கலாம், சைக்காலஜி படிக்கலாம். ஸோ இந்த 112 தேர்வுகள் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு ஒரு ஸ்டடி பிளான் வேணும் அப்படின்னா கூட நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த டெஸ்ட் ஷெடியூலை பார்த்துங்க. இந்த டெஸ்ட் ஷெடியூலில் உள்ளதை எல்லாத்தையும் நீங்கள் படித்து தான் ஆகணும். படித்தா தான் நீங்கள் என்ன பண்ண முடியும், DEPARTMENT QUOTA SI ஆக முடியும். ஸோ தொடர்ச்சியாக பண்ணி உங்களுக்கு காம்படிஷன் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. இந்த வாய்ப்பை பயன்படுத்திங்க. உங்களுக்கு வேறு ஏதேனும் சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், 8610556994 நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் அனைவருக்கும் வெற்றி வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.